இன்னைக்கு காலையில நான்கு ஐந்து மணிக்கு சரியா வியாசர்பாடியில ஜீவா ரயில் நிலையம் அருகே பிஎஸ்என்எல் குடியிருப்புல ஒரு என்கவுண்டர் நடத்தப்பட்டுள்ளது. அது யாராலன்னு பாத்தீங்கன்னா தன்னோட தற்காப்புக்காக என்கவுண்டர் செஞ்சாரு அவர் சரவணன், அதாவது காவல் ஆய்வாளர். அந்த என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ள நபர் பெயர் காக்கா தோப்பு பாலாஜி. இன்னைக்கு காலையில இருந்து அத்தனை நியூஸ் சேனலும் அத்தனை நியூஸ் பேப்பரும் இவரை பத்தி மட்டும்தான் பேசுது. இவர் யாரு, என்ன, எத்தனை கொலைகள் செய்தாரு, இதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, ரெட் டேப் மீடியாவிலிருந்து. எல்லாருமே தன்னோட சிறு வயதுல டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த கேள்விய காக்கா தோப்பு பாலாஜி கிட்ட கேட்டப்ப நான் ஒரு சூப்பரான ரவுடி ஆகணும்னு சொன்னாரு. இதற்கு பின்னணி தன்னோட சுற்றுச்சூழல், அது என்னன்னுங்கிறத இப்ப பார்க்க போறோம். அவரோட உறவினர் துரை அப்படிங்கிற ஒருத்தர் பெரிய ரவுடி வட சென்னையில. சோ அதை பார்த்து நானும் ஒரு பெரிய ரவுடி ஆகணும், என்னை பார்த்து எல்லாரும் பயப்படணும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு அடுத்துதான் தன்னோட ஒன்பதாவது வகுப்புலயே தன்னோட பள்ளி படிப்பை நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே தான் ஒரு லைஃப் சேஞ்சிங் மொமெண்டா அவருக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா அது கடைசியில அவருக்கே ஒரு என்கவுண்டரா போய் முடிஞ்சிருக்கு. கத்தியில எடுத்தவன் கத்தியில தான் சாவான் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். பள்ளி படிப்பை இடையிலேயே தவற விட்டு தன்னோட தவறான ஆசைக்கு முன் போகணும் அப்படின்னு நினைச்சாரு. சோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் ஒரு கொலையை பண்ணா பெருசா இல்லாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு சரியான ஆள் வேணும். அப்பதான் அவருக்கு யுவராஜ் ஒருத்தர்னு அறிமுகமாகிறாரு. இந்த யுவராஜும் ஒரு பெரிய லெவல் ரவுடி தான் வட சென்னையில. சோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு பிரபல ரவுடி தாமுவோட அண்ணனை கொலை பண்ணிடுறாங்க. சோ அப்பத்துல இருந்து காக்கா தோப்பு பாலாஜியோட பேரு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் மிகப்பெரிய அளவுல அடிபடுது. காலங்கள் போக போக யுவராஜா இல்ல காக்கா தோப்பு பாலாஜியா வட சென்னையில அப்படின்னு ஒரு பெரிய பேச்சு எழுந்தப்ப அதுவே ஒரு பெரிய பகையா மாறி நண்பர்களா இருந்த காக்கா தோப்பு பாலாஜி மற்றும் யுவராஜ் அடுத்து துரோகிகளா மாறி தனக்குள்ள பகை ஏற்பட்டு யாரு பெரிய ரவுடி, நீயா நானா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டனால கடைசியில யுவராஜ் இதுல இறந்து போயிடுறாரு. இது கொலை பண்ணவர் யாருன்னு இப்ப உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். அவர் தான் காக்கா தோப்பு பாலாஜி. சோ அப்ப வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல வரைக்கும் தான் அவர் ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் வடசென்னை மக்கள் எல்லாருக்கும் அவரோட பேரு அடிபடுது. அதாவது பிரபல ரவுடி காக்கா தோப்பு பாலாஜி அப்படின்னு அப்பதான் எல்லா மக்கள்கிட்டயும் ஒரு பயம் வர ஸ்டார்ட் ஆகுது. யுவராஜ கொலை பண்ண பிறகு ஒரு பெரிய ரவுடியா ஃபார்ம் ஆகுறாரு. அதுக்கப்புறம் செம்மர கடத்தல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தாரு. மாதவரத்துல இது வந்து பயங்கரமா நடந்துட்டு இருந்துச்சு. அங்க போய் ஃப்ரெண்ட் ஆகி அவரும் ஒரு தனியா செம்மர கடத்தல் பிசினஸா பண்றாரு. அதுல இருந்து ஒரு பெரிய பணக்காரரா உருவெடுத்து வராரு காக்கா தோப்பு பாலாஜி. இதுக்கப்புறம் தான் சரிவு அவர் பார்க்க ஆரம்பிச்சாரு. நிறைய கேஸ் இவர் மேல வந்துச்சு. அதனாலே போலீஸ்க்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சு இவரை என்கவுண்டர் பண்ணிட முடியாதா அப்படின்னு அப்பத்துல இருந்தே ஒரு பெரிய பிளான். ஆனா அரசியல் பின்னணியா இல்ல வேற ஏதாவது பின்னணியா என்னன்னு தெரியல, அவரை கிட்ட கூட நெருங்க முடியல. புஷ்பா பட பாணியில செம்மர கடத்தல்ல ரொம்ப சிறப்பா இவர் பண்ணிட்டு இருந்தாரு. அது தவறான நோக்கம் தெரிஞ்சும் அதை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் அவருக்கு சரிவு ஏற்பட்டிருந்துச்சு. ஏன்னா அவருக்கு இடையில இடையூறா வர அத்தனை ரவுடிகளையும் கொலை பண்ணிடுறாரு. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொலைகளை இப்ப வர அவர் பண்ணிருக்காரு. இதுல முக்கியமான கொலையா, அதாவது மொத்த வட சென்னை மொத்த போலீஸ் ஸ்டேஷனும் திரும்பி பார்க்க வச்ச ஒரு கொலை அப்படின்னா பில்லால் சுரேஷோட அந்த கொலை தான். மேற்கூரைய உடைச்சு வீட்டுக்குள்ள போய் தலையை வெட்டி கொலை பண்றது ஒரு பெரிய விஷயமா உருவெடுத்துச்சு. அதுக்கப்புறம் இவரை ஒண்ணுமே பண்ண முடியாதா அப்படின்றத அந்த ஸ்டேஜ்ல இவர் உள்ள போறதும் அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளியே வர்றதும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா கடைசி வர இதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் மக்களுக்கு கிடைக்கல. இப்ப நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆயுத தடை சட்டம் கொண்டு வந்தனால காக்காத்தோப்பு பாலாஜி மறைமுகமா, அதாவது மறைவா இருக்காரு. யாரு எங்க இருக்கா என்ன பண்றா அப்படிங்கிற எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் போலீஸ்க்கும் தெரிய வரல. இதுக்கு இடையில தான் ஹீரோவோட என்ட்ரி. காவல் ஆணையர் அருண் வந்த உடனே அவர் சொன்னது, சென்னை மாநகரத்தை ரவுடி இல்லாத மாநகரமா நான் மாத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. இதை சொன்ன மாதிரியே பிரபல ரவுடி திருவெங்கடத்தையும் என்கவுண்டர் பண்றாங்க. அதுக்கப்புறம் போட்ட அசைன்மெண்ட் எல்லாமே காக்கா தோப்பு பாலாஜிக்கு தான். சோ இவரை கைது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் இருந்தாங்க. ஆனா என்கவுண்டர் எப்படி ஆச்சு அப்படிங்கறதான் ட்விஸ்ட். இவர் மேல ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேஸ் இப்போ வர நிலுவையில தான் இருக்கு. கைது பண்ண போறப்ப இன்ஃபர்மேஷன் கிடைச்சு Jeeva railway station B S N L குடியிருப்புல இவர் தலைமறைவா இருக்கிறாரு. கூட போன காவல் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் தன்னோட தற்காப்புக்காக என்கவுண்டர் பண்ணதா சொல்றாங்க. ஏன்னா காக்காத்தோப்பு பாலாஜி தன்னோட ஆயுதத்தை எடுத்து மிரட்டியுள்ளார். அதனால இந்த என்கவுண்டர் நடந்துள்ளது. இப்போ காக்காத்தோப்பு பாலாஜியோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைமறைவா இருந்தான் தான், ஆனா என் பையன் திருந்தி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆகுது. ரீசெண்டா கூட திருப்பதி போலாம், திருச்செந்தூர் போலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தான். என்னாச்சுன்னு தெரியல, எப்படின்னு தெரியல, இவ்வளவு வருஷம் இல்லாம எதுக்கு இப்போ அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாம் எழுப்பியுள்ளார்கள். ஆனா உண்மை சொல்லணும்னா கத்தி எடுத்தவனுக்கு கத்தியாலதான் சாவு. அதுதான் இப்போ காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் நடந்திருக்கு. தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ஒரு டாக்டர் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா நீங்க அதுவாவே ஆகுங்க. யாரோ மக்களை பார்த்து பயப்படுறாங்க, அதனால நம்ம ரவுடியானா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நிலைமை. சோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சிவரஞ்சனி, ரெட் டேப் தமிழ் மீடியாவிலிருந்து.